ஓம் அகத்தீசாய நமக. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. இந்த தொட்டு கும்பிட்டு வரும். ஓம் அகத்தீசாய நமக. இந்த இதை வச்சு அதுக்கு மேலே வேணால் தண்டத்தை வச்சுருங்க. டிஷர்ட்லாம் எடுத்திருக்கீங்க. ஓம் அகத்தீசாய நமக. ரெக்கார்டிங் ஆகுதா? கொஞ்சம் இதை கொஞ்சம் நகட்டணும் சார். அதை லைட்டாக நகட்டுங்க, ஏன்னா மைக் இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வர வேண்டும். பையன் அவசரம் இல்லை, நீங்கள் விபூதியை கூட பிறகு எடுத்து மேலே வச்சுக்கலாம். ஆ ஓகே, போதும் போதும். இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. இறை அவதரித்த தலத்திலே இருந்து, இறை ஆசானாய் அமர்ந்த தலத்திலே இருந்து, ஆசானை வழி நடத்த அகத்தியன் ஆசானாய் அமர்ந்த அற்புதமான தலத்திலே இருந்து 18 சித்த பெருமக்களும் ஒன்றாக அகத்தியத்துடன் அற்புதமாக அமர்ந்து தவம் இருக்கின்ற தவ தலத்திலே இருந்து, சிவ சித்த மகா தலத்திலே இருந்து, சிவ பிரபஞ்சமே வந்து பிரளயம் கண்டு பிரளயமாக ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புதமான அருள்பேலை, சிவபேலை, சித்தபேலை உயர் பிரபஞ்ச ரகசியங்களையெல்லாம் ஒருங்கே இணைத்து ஓராற்றலாய் உதயமான உன்னதமான தேவர்களையும் சித்தர்களையும் அழைத்து அருளுரை கேட்கின்ற, ஞான உரை கேட்கின்ற, நல் ஞான மொழிகளை பகிர்கின்ற அற்புதமான உயர் நூலாம், உன்னத பெருநூலாம், உத்தமமான அருள் பொக்கிஷத்தை பெற்ற அற்புதமான சிவ பிரபஞ்சத்தின் நெற்றி பொட்டின் வழியாக அக்னி ஜுவாலையாக உதயமாகி அதை தாங்கும் வல்லமை எவனொருவனுக்கு உண்டு. இறையின் ஆற்றலை, இறை பிரபஞ்சத்தின் ஆற்றலை, ஒட்டுமொத்த சிவங்களின் புண்ணிய ஆற்றலை எல்லாம், சிவமென்றால் ஓராற்றல் ஈராற்றல் அல்ல, பிரபஞ்சத்தில் உள்ள அத்துணை ஆற்றல்களும் ஒருங்கிணைந்த ஆற்றலே சிவமென அழைக்கப்படுகின்ற அற்புதமான நிலை என்பது யாவரும் அறிந்த உண்மை. அத்தகைய ஆற்றலுக்குள்ளிருந்து பிரபாகம் எடுத்து சேர்த்து வைத்த யுக யுக யுகமாக சேர்த்து வைத்த புண்ணிய நிலைகளெல்லாம் நூலாக, ஆதி கைலாய நூலாக, அற்புத கைலாய நூலாக, சிவ கைலாய நூலாக, சித்த கைலாய நூலாக, உன்னதமான உயர் பொக்கிஷமாக, பிரபஞ்சமே பொக்கிஷமாக வந்த அற்புதமான நூலானது நெற்றி பொட்டின் வழியாக உதயமாகி அக்னி ஜுவாலையாக வெளிவந்து தாங்கும் வல்லமை எவனொருவனுக்கு உண்டு, இறைக்கு நிகரானவன் என தேடுகின்ற போது கிட்டியவன் திருமுருகன் என உணர்ந்து அற்புதமான திருமுருகன் திருக்கரங்களில் அத்தகைய ஆற்றலை சுமந்து தவளவிட்டு அதை தாழ்த்தி வெப்பநிலைகளை மாற்றங்களுக்குள் மாற்றங்கள் எதுவும் செய்திடாமல் உயர் உன்னதமான உத்தமமான நூலுக்குள் உயரமான விஷயங்களை மீண்டும் புகுத்தி ஆற்றலை புகுத்தி அற்புதமாக அதன் தன்மை குறையாது அதற்கு அடுத்த நிலையில் எவர் கரங்களிலே அதை கொடுப்பது என நின்ற நிலையிலே கண்ணில் பட்டது எம்பெருமானின் திருமண கோலம் காண புண்ணிய ஆற்றல்கள்லாம் ஒரு பகுதி நோக்கி கைலாயம் நோக்கி வடகைலாயம் நோக்கி சென்ற நிலையிலே அத்தகைய நிலையானது அத்தகைய புண்ணிய நிலைகளை தாழ முடியாது. அத்தகைய சூட்சம பூமியாக இருக்கின்ற அற்புதமான ஆன்மீக பூமி ஒரு பக்கம் புண்ணியங்களெல்லாம் ஒரு பக்கம் சேர்ந்தபோது தாழ்ந்து நின்று பாவ நிலைகள் ஒரு பக்கம் செல்ல அத்தகைய நிலைகள் விண்ணோக்கி உயர்ந்த நிலையிலே அதை சமன்படுத்துகின்ற ஆற்றல் எவனொருவனுக்கு உண்டு என உற்று நோக்குகின்ற போது முக்கத்து முக்கோடி நவகோடி பேராற்றலெல்லாம் ஒருங்கிணைந்த ஆற்றலாக ஒரு பகுதியில் நிற்கின்ற போது மறுபதி உயர்கின்ற போது அத்தகைய நிலையினை தாழ்த்த வல்லமையான ஒருவன் எவனொருவன் என சிவன் வினவி நிற்க, சிவன் வியந்து நிற்க அற்புதமாக கண்ணில் பட்டவன் அகத்தியன் என்கின்ற அற்புதமான வரலாறுதனை அனைவரும் அறிவீர்கள்.
கணமென்றால் கணம் கிடையாது. புண்ணிய நிலைகளெல்லாம் ஒரு பக்கம் சென்றபோது தாழ்ந்த நிலையே கணம் என கூறப்படுகிறது. அத்தகைய வல்லமையான குருமுனியாக, குருமுனியாக, கும்பமுனியாக, உயர் உன்னத பிரபஞ்ச முனியாக, ஒட்டுமொத்த ஆற்றலை தன்னகத்தே கொண்ட அற்புதமான முனியாக, சித்தர்களின் தலைவனாக, இதிகாச புராணங்களில் எதிலும் இல்லாத அகத்தியம் என்கின்ற அற்புதமான ஆற்றல், அருள் பெரும் ஆற்றல், அருள் பெரும் ஜோதி பிரபஞ்ச சித்தன் அவன் கரங்களிலே தவளவிட்டு, அவன் கரங்களிலே தவளவிட்டு அகத்தியத்திற்குள் இருக்கின்ற அத்துணை ஞான நிலைகளையும் யுக யுகமாக கண்டு வந்த தகவ நிலைகளையும் தாரை வார்த்து அகத்தியன் கொடுக்க அற்புதமாக தேவர்கள் சித்தர்களெல்லாம் அகத்தியத்திற்குள் இருந்த நூலுக்கு தாரை வார்த்து நூலை மீண்டும் வலுப்படுத்தி, வன்மைப்படுத்தி, செம்மைப்படுத்தி, செழுமைப்படுத்தி, உயர்வுபடுத்தி, உன்னதப்படுத்தி, உத்தமப்படுத்தி அதன் பின்பாக எவரிடம் கொடுக்க என கண்ட நிலையிலே 11,000 யுகமாக சொல்லப்படுகின்ற 11,000 யுகமாக அதற்கு முன்றிய நிலையிலே இருந்து சிவன் தோன்றிய ஆதிசிவன் தோன்றிய காலத்திலே இருந்து யுக யுகமாக வந்த சிவங்களெல்லாம் சேர்த்து வைத்த ஒட்டுமொத்த புண்ணியமாக பிரபஞ்சமே செய்த புண்ணிய நிலைகளையெல்லாம் யுக யுக யுகமாக சேமித்து வைத்த சேமிப்பு கிடங்காக வழி வழியாக வந்த சிவத்தின் ஆற்றல்களெல்லாம் ஒருங்கே பெற்ற அற்புதமான சிவமகா வாலை சித்தன் என்கின்ற சிவநிலைக்கு அத்தகைய உயர் சூட்சம நூலை அருளப்பட்டு கொடுக்கப்பட்டு வழங்கப்பட்டு அற்புதமாக அத்தகைய நிலை பாதாள லோகத்திலே கங்கை சூழ எத்தகைய தீ நிலைகளும் தீண்டா நிலையிலே யுக யுகமாக தவந்து வந்த அற்புதமான சிவ பிரபஞ்சத்திற்குள், சிவ மையத்திற்குள், சிவ வலயத்திற்குள் அற்புதமாக அத்தகைய பேழையானது கொடுக்கப்பட்டு அத்தகைய நிலை கொண்ட சிவமகா வாலை சித்தனின் பின்ப நிலையாக சபை ஆசானாக வாழ்ந்து வருகின்ற அற்புதமான திருநாமத்தை ஜெயக்குமார் சீனிவாசக பெருமாள் என்கின்ற இகலோகத்திலே பெற்றமர்ந்த அத்தகைய சித்த நிலைக்குள் புகுத்தப்பட்டு அவனை ஆசானாக கண்டு உணர்ந்தவர்கள், இறை அவதார இறை சூட்சமம் என காணப்பெற்றவர்கள் யாவரும் அத்தகைய மாந்தனின் நிலைக்குள்ளே மகோ உன்னத இறை நிலை புதைந்து கிடக்கின்றது என்பதை அறிந்து கொண்ட யாவரும் கலியுகத்தை மாற்ற நல் தர்ம யுகம் மலரச் செய்த தவமாய் தவமிருந்து சிவமாய் தவமிருந்து சிவத்திற்குள் தவமிருந்து சிவசித்தனாய் உதயமான அற்புதமான அத்தகைய சித்தனுக்குள் ஆற்றல் பொதிந்துள்ளது என்பதை கண்டுணர்ந்த சீடர்கள் யாவரும் வணங்கி நிற்க, பணிந்து நிற்க, தாள் பிடித்து நிற்க, தரமான அவதார நிலை இதுவே என வியந்து நிற்க, சிவமென்றால் ஒட்டுமொத்த தெய்வங்களின் ஆற்றலை தாங்கி நிற்பவனே என்கின்ற நிலையிலே சிவமகா வாலை சித்தனும் அற்புதமான சூட்சம ஆற்றல்களை அனைத்தையும் தன்னகத்தே கொண்டு தரணியால அமைக்கப்பட்ட அற்புதமான பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை என்கின்ற சபை அமைத்து ஈரேழு 14 லோகங்களையும் பிரபஞ்சம் முழுவதையும் சூட்சமமாக ஆண்டு வருகின்ற அற்புதமான சித்தன் என உணர்ந்து கொண்ட யாவருக்கும் நூலானது பகிரப்படுகிறது. பகிரப்பட்ட நூலிலே இருந்து அழைக்க பெறுபவர்கள் யாரெனில் சிவம் முதல் சித்தர்கள் யாவரையும் இறைகணங்கள் யாவற்றையும் தேவர்கள் அனைவரையும் அழைத்து நேருக்கு நேராக அமர வைத்து ஆசி உரை கேட்கின்ற அற்புதமான அருளுரை கேட்கின்ற ஞான உரை கேட்கின்ற நல்நிலை நோக்கி யுகமதை நகர்த்தி செல்கின்ற அற்புதமான உயர் உன்னதமான சூட்சம நிலையை கேட்கின்ற ஒரே பொக்கிஷம் அப்பொக்கிஷம் என உணர்ந்து அதன் வழி வருகின்ற சபையின் வழி வருகின்ற சபையை நம்பி இருக்கின்ற சபையை நாடி இருக்கின்ற தன்னால் எத்தகைய நிலையும் இயலாது, எல்லாம் இறைவனின் ஆற்றலே என்கின்ற நிலையிலே தன்னால் ஒரு பூத நிலைகள் கொடுப்பதை நிறுத்திவிட்டால் ஒரு அடி எடுத்து வைக்க முடியாது என்கின்ற உண்மை தன்னை உணர்ந்து உயர் உலகிலே நான் நான் எனக்கு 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 என்னுடைய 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 என்னால் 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 என்கின்ற அத்தகைய நான் என்கின்ற நிலையை வேறறுத்து சிவமாக மிளிர்கின்ற போது சிவநூலானது பகிரப்படுகின்றது என்பதை யாவருக்கும் உணர்த்தி அத்தகைய நூலே எல்லை தாண்டி எல்லை விட்டு அற்புதமாக கலியுகம் மாற வேண்டும், நல் தர்ம யுகம் மலர வேண்டும் என்கின்ற அவதாரம் எடுத்த சிவமகா வாலை சித்தனுக்கு ஆயுதமாக அகத்தியன் பெற்று கொடுத்த அற்புதமான அகத்தியன் அமர்ந்து அருளாட்சி செய்கின்ற அற்புத சபையிலே இருந்து ஆங்காங்கே கிளைச்சபைகள் கண்டு கிளைச்சபைகள் மூலமாக நல் இல்சபைகளை கண்டு இல்லறத்தை நல்லறமாக நடத்துகின்ற தம்பதியர்களுக்கு அற்புதமாக அனுக்கிரக நிலைகளை 11,000 யுகமாக சேர்த்து வைத்த பிரபஞ்ச புண்ணியத்தை பகிர்ந்தளித்து அத்தகைய இல்லத்தினை நல்வழிப்படுத்தி நல் மேன்மைப்படுத்தி உயர்வுபடுத்தி உன்னதப்படுத்தி சென்ற சென்ற நிலைகளை தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமல் புரிந்தும் புரியாமல் தொட்டும் தொடாமல் செய்த அத்தகைய நல்நிலைகளை வார்த்தெடுத்து தீநிலைகளை தகர்த்தெறிந்து பாப விமோசன நிலை கொடுத்து புண்ணிய நிலைகளை உயர்வாக அத்தகைய இல்லங்களுக்கு பகிர்ந்து ஓம் அகத்தீசாய நமக என்கின்ற உன்னதமான நாமம் அவ்வில்லத்திலே ஒலிக்க அவ்வில்லமானது இல் சபையாக மாற்றப்பட்டு அது நல் சபையாக மாற்றப்பட்டு உயர் சபையாக மாற்றப்பட்டு உன்னத பிரபஞ்ச சபையாக மாற்றப்பட்டு பிரபஞ்ச சபையிலே இருக்கின்ற முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் அற்புதமாக அத்தகைய இல்லத்திலே வந்து அனுகிரகங்கள் கொடுக்கின்ற அற்புதமான நிகழ்வுகள் எல்லை தோறும் நடந்தேறி வளர்ந்தேறி சிறந்தேறி வருகின்ற அற்புதமான தருணம் அதிலே. இத்தகைய இல் சபைகளுக்கு வருகின்ற மாந்தர்களிலே உயர் நோக்கம் கொண்டவர்கள், உன்னத நோக்கம் கொண்டவர்கள், உத்தம நோக்கம் கொண்டவர்கள், பெற்று பெற்று பெற்றுக்கொண்டே இருக்கின்ற பிரபஞ்சத்திற்கு ஏதாவது கொடுக்க வேண்டும், புண்ணியத்தை மட்டும் பரிசாக ஏற்று வாழ்க்கையை நடத்தி வருகின்ற மாந்தர்கள் அத்தகைய பிரபஞ்சத்திற்கு ஏதாவது செய்ய வேண்டும், பிரபஞ்ச களி மாற்றத்திற்கு ஏதாச்சும் உதவ வேண்டும் என்கின்ற நிலையிலே அடிபணிவு சரணாகதியோடு கண்டு வருகின்ற அத்தகைய மாந்தர்களை தேர்ந்தெடுத்து சபையின் அங்கத்தினர்களாக, சித்தர்களின் சீடர்களாக, சிவத்தின் சீடர்களாக, திருமுருகனின் சீடர்களாக, பரந்தாமனின் சீடர்களாக நேருக்கு நேர் அமர்ந்து இறையுடனே பேசுகின்ற இறை மகா சபையிலே சங்கமிக்க வைத்து அத்தகைய தான தர்ம நிலைகளே ஒரு மனிதனை உயர்வுபடுத்தும், உன்னதப்படுத்தும், உத்தமப்படுத்தும் என்கின்ற நிலையிலே எதிர்பார்த்து செய்கின்ற நிலைகள் தானமாகவும், எதிர்பார்க்காமல் போகின்ற போக்கிலே கையிலே வந்தவற்றை கொடுத்து எதிர்பார்ப்பு அற்ற நிலையிலே செல்வதே தர்மம் என்கின்ற உயர் நிலையில உயர் சிந்தைக்குள் புகுத்தி பிரபஞ்சத்திலே என் முப்பாட்டன் பாட்டன் அவனுக்கு முந்தியவன் எல்லாம் பெற்று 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 சென்றார்களே தவிர பிரபஞ்சத்திற்கு எதுவும் கொடுக்கப்படவில்லை. பிரபஞ்சத்திலே இருந்து வழித்தெடுத்து வார்த்தெடுத்து பெயர்த்தெடுத்தே தங்கள் சங்கதிகளை வளர்த்து வருகின்ற என்கின்ற உண்மை நிலைதனை புரிந்து பெற்றுக்கொண்டே இருந்தால் பிரபஞ்சத்திலே கொடுப்பதற்கு ஒன்றுமில்லாமல் களிமுற்றி யுகமாற்றம் கண்டுவிடும். அத்தகைய கல்கி அவதாரம் எடுத்து அனைத்து நிலைகளும் அழித்து விடுவான் என்கின்ற உயர்நிலையை சிந்தையிலே கொண்டு உயர் பிரபஞ்சத்திற்கு, நமது சந்ததிகளுக்கு, நம்மை சார்ந்தவர்களுக்கு, நம் வழி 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 கொடி கொடி வருகின்ற வாரிசு நிலைகளுக்கு புண்ணிய நிலைகளை பிரபஞ்சத்திலே இருந்து பெற்று கொடுத்து அவர்களை உயர்வானவர்களாக, உன்னதமானவர்களாக, உத்தமமானவர்களாக, நல் ஆரோக்கியம் நிறைந்தவர்களாக, நல் காற்று நிலைகளை, நல்ல பஞ்சபூத நிலைகளை ஆரோக்கியமாக பெறுகின்ற நிலைகளாக தரணிக்கு நாம் ஆற்றுகின்ற பணியே இல்சபையிலே இருந்து கிளைச்சபை கொண்டு கிளைச்சபைகளெல்லாம் பிரபஞ்ச மகா சபையுடனே இணைந்து மகத்துவமான உன்னதமான உயர் மாற்றமான கலியுகத்தை மாற்றி நல் தர்ம யுகத்தை மலரச் செய்ய வேண்டும் என்கின்ற அற்புத பயணத்திலே பயணப்பட்டு வந்து தென்காசி என்கின்ற இத்தகைய அற்புதமான காசிக்கு நிகரான ஆற்றல் மிகுந்த அற்புதமான பொதிகை எல்லையாக திகழப்படுகின்ற காசி விஸ்வநாதனும் உலகமையும் அமர்ந்த அற்புதமான தலமதிலே நல் இல் சபைகளையெல்லாம் ஒருங்கிணைத்து கிளை சபை கண்டு அற்புதமாக கிளை சபை கண்ட அத்தகைய இல் சபை சீடரின் இல்லமதிலே பிரபஞ்சமே வந்து அமர்ந்து அற்புதமாக இறை மொழி, இறை மகாமொழி ஒட்டுமொத்த சித்தர்களும் தேவர்களும் இணைந்து ஆற்றுகின்ற அற்புதமான மொழியானது உங்கள் முன்பாக ஆதி கைலாய சிவசூட்சம நூல் முதல் சிவமே அவதரித்த அற்புதமான தலத்திலே இருந்து இறைமகா சித்தனாக, சிவமகா சித்தனாக, சிவமகா வாலை சித்தனாக, கலியுகத்திலே அகத்தியனின் சீடனாக அவதரித்த அற்புதமான ஆற்றல் வந்து சிவமே நூலாக வந்த நூலிலே இருந்து உரை நிகழ்த்துகின்றது என்பதை யாவரும் அறிந்து அற்புதமாக உரை நிகழ்விலே அனைவரும் உறைந்திருந்து உணர்விலே உன்னதமாக உத்தமமாக இணைந்திருந்து இயலில் அற்புதமாக இறை வந்து அமர்கின்ற இத்தலம் இறை தலம், இப்போதற்கு இத்தலம் என்கின்ற நிலையினை உயர்வாக நினைத்து அமர்கின்ற யாவரின் இல்லங்களிலும் தேவகணங்களும் சித்தகணங்களும் அற்புதமான மங்கள தேவியர்களும் அமர்ந்து அனுகிரகம் கொடுப்பார்கள் என்கின்ற அற்புதமான நிலைதனை யாவருக்கும் சிந்தையிலே புகுத்தி சீர்மிகுந்த அகத்தியன் அமர்ந்து நற்சச்சங்க பொற்சச்சங்க பொன்னம்மங்கள மகா சச்சங்க ஆன்மீக உயர் சச்சங்க நிகழ்விலே கலந்து கொள்ள வந்த யாவரையும் பூர்வ ஜென்ம புண்ணிய சீலர்களே என கண்டுணர்ந்து வந்தவர்கள் யாவரையும் சித்தர்களும் தேவர்களும் வரவேற்று வணங்கி நின்று உயர் உரையாற்ற, உன்னதமான உரையாற்ற ஆதி கைலாய சிவசித்த மகா கைலாய நூலிலே இருந்து பிரபஞ்ச மாமுனியை அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஆசானை அருள் வடிவான அற்புத வடிவான சிவரூபமான சித்த பெருமகனான எமது ஆசானை வருக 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 என அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, ஜெகப்பிரமாண்ட மகா பேராற்றலே வருக வருக என அனைவரின் சார்பாகவும் திருத்தால் பணிந்து திருவடி பணிந்து ஆதி கைலாய சிவசூட்சம நூல் கொடுத்தவனே வருக, அற்புத பிரபஞ்ச மா மன்னனாக திருமுருகனின் ஆற்றலாக அமர்ந்தவனே வருக, சிவமாக அமர்ந்த சிவமகா வாலை சித்தனை தாங்கி நிற்பவனே வருக வருக. ஓம் அகத்தீசாய நமக, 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 ஓம் அகத்தீசாய நமோ நமோ நமக. அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
இறை பெருமகா நற்சுழல், இறை பெருமகா நற்சுழல் நிகழ்ந்தேறும் இத்தலமாய்.